வாரத்துல ஒரு தடவையாவது இந்த குழம்பை செஞ்சு சாப்பிட்டாலே போதும், வயித்துல இருக்க பூச்சியும் உடம்பு வலியும் ஓடியே போயிடும். ஃபர்ஸ்ட் ஒரு வானல்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து வேப்பம்பூவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே வானல்ல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 3 வரமிளகா, 1 கப் பூண்டு, 2 கப் சின்ன வெங்காயம், கூடவே கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதுல ஒரு பெரிய தக்காளி கூடவே மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிய வந்ததும் அதுல 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 2.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்ல வாசனை வந்ததும் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி தண்ணியை சேர்த்து கூடவே வேப்பம்பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல வீட்லயே அரைச்ச புளிக்குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் கழிச்சு பார்த்தாலே போதும், குழம்பு திக்காயி சேர்த்த எண்ணெய் எல்லாம் மேல நல்லா திரண்டு வந்திருக்கும். ஃபைனல் டச்சா கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்கி பாருங்களேன், நல்லா கம கமன் வாசனையோட வேப்பம்பூ குழம்பு கசப்பே இல்லாம ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching. Bye.